நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு அடைஞ்ச ஒரு பொருளை நல்ல வழியில பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு தவறான ஒரு காரியத்துக்கு பயன்படுத்தினா அதற்கான தண்டனை நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பொருள் பணமாவோ பதவியாவோ இல்ல எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஒரு கட்டத்துல நம்மளை விட்டு போயிடும். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்குவாங்க. காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreamz. குடில்ல சீதை மட்டும் தனியா இருக்காங்க. ராமருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம மனசு கடந்து தவியா தவிக்குது. அதே மாதிரி மான துரத்திக்கிட்டு போன தன்னுடைய அண்ணனுக்கு என்னாச்சுன்னு புரியாம அவரை தேடி லக்ஷ்மணனுடைய கால்கள் வேக வேகமா ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தது. ஆனா இந்த சூழ்நிலையை திட்டமிட்டே உருவாக்கிய ஒருத்தர் மட்டும் அங்க ஓரமா நின்னு சிரிச்சிட்டு இருக்காரு. மனசுக்குள்ள தன்னுடைய திட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சந்தோஷம். அவர் வேற யாரும் இல்லைங்க, இலங்கை அரசன் ராவணன் தான். அங்கே கடல் போல பறந்து கிடக்குது என் தேசம். ஐயாயிரம் பெண்கள் உனக்கு பணிவிடை செய்ய காத்து கிடக்காங்க. என்னுடன் வா என் தேசத்துக்கு, என்னவளாக என் மகாராணியாக. இப்படியெல்லாம் பேசி சீதையை மயக்க முயற்சி செய்யறாரு ராவணன். சீதையோ மறுக்க, ராவணன் முறைக்க, கடைசியா சீதையுடைய கூந்தலை பிடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போனாரு ராவணன். சீதை அழறாங்க, கத்துறாங்க, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு புலம்புறாங்க. இந்த மொத்த அண்டத்தையுமே உதவிக்கு அழைச்சாங்க. கடைசியா கொஞ்ச நேரம் கழிச்சு சீதையுடைய அழுகுரல் சத்தம் கேட்டு அங்க ஒருத்தர் பறந்து வந்தாரு. அந்த சூரியனையே மறைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய சிறகுகள். தர்மத்தோட பாதையில தன்னை வழிநடத்தி செல்லக்கூடிய நல்ல எண்ணங்கள் அவர்கிட்ட நிறையவே இருந்துச்சு. எதிர் நிக்கிற பகைவர் யாரா வேணாலும் இருக்கலாம், ஒரே கொத்துல கூறு போடுற அளவுக்கு கூர்மையான அழகுகளையே தன்னுடைய ஆயுதமா கொண்ட அவர்தான் கழுகு அரசனான ஜடாயு. ஏய் துஷ்டா, என்னுடைய தாயை எங்கடா கடத்திக்கிட்டு போற? உனக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருக்க. இந்த விஷயம் மட்டும் ராமருக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? அவருடைய ஒற்றை அம்பு போதுமடா உன் மார்பை கிழிக்க. கடைசியா உன்னை எச்சரிக்கிறேன், ஒழுங்கா என்னுடைய தாயை கீழே இறக்கி விட்டுடு. அப்படி விட்டுட்டா உனக்கு உயிர் பிச்சையாவது தருவேன். இல்ல இப்படி பேசிக்கிட்டே ராவணனுடைய புஷ்பக விமானம் முன்னாடி வந்து நின்னாரு ஜடாயு. ஆனா ஜடாயு சொன்ன ஒரு வார்த்தை கூட ராவணனுடைய காதுகளை எட்டல. ராவணனுக்கும் ஜடாயுவுக்கும் இடையில சண்டை பயங்கரமா நடக்குது. ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்கிக்கிறாங்க.
முதல்ல ஜடாயு ராவணனுடைய கிரீடத்தை தன்னுடைய அழகால தள்ளி விட்டாரு. அதற்கப்புறமா தேர்கொடியை இரண்டா ஒடிச்சு வீசினாரு. ராவணனுடைய காது குண்டலங்களை பறிச்சாரு. இருபது தோள்களையும் கொத்தி குருதி வழிய செஞ்சாரு. கவசத்தை பிச்செறிஞ்சாரு. வில்ல வீசி எறிஞ்சாரு. ஒரு கழுகு தன் முன்னாடி இப்படி வித்தை காட்டுதேன்னு ஏளனமா சிரிச்சாரு ராவணன். ஜடாயுவோட மார்பையும் உடலையும் அம்புகளால சரம் மாதிரிய துளைச்சாரு. கதையால ஓங்கி அடிச்சாரு. ராவணன் வீசிய அம்புகளை தன்னுடைய மார்புல வாங்கிய ஜடாயு அவர் கதையால அடிக்க தாங்க முடியாம சுருண்டு கீழே விழுந்துட்டாரு. விழுந்துட்டாருதான், ஆனா தோல்வியை ஒத்துக்கல. மறுபடியும் வேகமா மேல எழுந்து வந்து அந்த புஷ்பக விமானத்தோட தேரோட்டியோட தலையை கொய்து அத ராவணன் முகத்திலேயே வீசி எறிஞ்சாரு. எந்த கதையால தன்னுடைய உடல் மண்ணுல பட செய்தாரோ அதே கதையை பிடுங்கி வீசி எறிஞ்சாரு. தன் ஒற்றை அழகாலேயே அந்த புஷ்பக விமானத்துல பூட்டப்பட்டிருந்த பதினாறு குதிரைகளையும் கொன்று குவிச்சாரு. அதே வேகத்தோட அதே அழகால ராவனுடைய மார்புல ஓங்கி கொத்த ராவணன் அப்படியே சுருண்டு விழுந்து மயங்கி போனாரு. இவ்வளவுதான் உன்னுடைய பலமா அப்படின்னு ராவணனை பார்த்து ஜடாயு சிரிச்சாரு. கோபத்தோடு பொங்கி எழுந்த ராவணன் கடைசியா ஒரு வாளை எடுத்து ஜடாயுவோட சிறகுகளை வெட்டி வீசினாரு. எந்த ஒரு ஆயுதத்தாலையும் அழிக்க முடியாத ஜடாயுவ அந்த ஒரு வாள் சாச்சிருச்சு. சிறகுகள் இழந்த ஜடாயு அப்படியே மண்ணுல விழுந்துட்டாரு. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய உயிரையும் விட்டுட்டாரு. ராவணன் கிட்ட அந்த வாள் மட்டும் இல்லாம இருந்திருந்தா ராமாயணத்துல திருப்புமுனையே ஏற்பட்டு இருக்காது. சீதையும் கடத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. சொல்ல போனா ராமாயணம்னு ஒண்ணு தோன்றியே இருக்காதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த வாள் யாருடையது? அதோட சக்தி என்ன? அந்த வாளை ராவணனுக்கு யார் கொடுத்தாங்க? அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த வாளை அடைய ராவணன் அப்படி என்ன தவம் செஞ்சாரு? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த கதையை கேட்கலாம், பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல பிரம்மதேவனுடைய பேரனான விஸ்ரவ முனிவருக்கும் அசுரகுல இளவரசியான கைகசிக்கும் நான்கு குழந்தைகள் பிறந்தாங்க. தசக்ரீவன், கும்பகர்ணன், விபீஷ்ணன் மற்றும் சூர்பனகை. அதே விஸ்ரவ முனிவருக்கு இளபிதைங்கிற மற்றொரு மனைவி மூலமா வைஸ்ரவஸ்னு ஒரு மகன் பிறந்தாரு. அவர்தான் செல்வத்தின் கடவுளான குபேரன். தசக்ரீவன் பிரம்மதேவனை நோக்கி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செஞ்சு பல அற்புதமான வரங்களை எல்லாம் வாங்கினாரு. அந்த வரத்தோட சக்தியாலையும் பலத்தாலையும் தன்னுடைய சகோதரர்னு கூட பார்க்காம குபேரனோட போர் செஞ்சு இலங்கையை தன்னுடைய வசமாக்கிக்கிட்டாரு. அவர்கிட்ட இருந்த புஷ்பக விமானத்தையும் பிடுங்கிக்கிட்டாரு. இந்த புஷ்பக விமானம் நவரத்தினங்கள் பதிச்ச கற்களால செய்யப்பட்டது. பதினாறு குதிரைகள் அதுல பூட்டப்பட்டிருக்கும். அந்த தேர்ல யார் ஏறுறாங்களோ அவங்க நினைக்கிற இடத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய சக்தி அந்த தேர்கிட்ட இருக்குது. விஸ்வகர்மா வடிவமைத்த அற்புதமான தேர் அது. இந்த தேருக்கு இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. மண் வழியா ஊர்ந்தும் செல்லும், விண் வழியா பறந்தும் செல்லும்.
ஒரு நாள் தசக்ரீவன் தன்னுடைய அமைச்சர்களையும் மந்திரிகளையும் அழைச்சுக்கிட்டு புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போனாரு. அப்படி போயிட்டு இருக்கிற வழியில சிவனுடைய கைலாய மலை வந்தது. அந்த மலையை கடக்க முயற்சி செய்யும் போது அந்த விமானம் திடீர்னு நின்னு போயிடுச்சு. அந்த விமானம் நின்னதுமே தசக்ரீவனுக்கு திடீர்னு ஒரே அதிர்ச்சி. என்னுடைய விமானத்துக்கு என்ன ஆச்சு? ஏன் நின்னு போச்சு? ஈரேழு பதினான்கு உலகங்கள்ல எந்த தடை வந்தாலும் அந்த தடையையும் தாண்டி செல்லக்கூடிய சக்தி இந்த விமானத்துக்கு இருக்குதே. மந்திரிகளே, என்ன பிரச்சனைன்னு பாருங்கன்னு உத்தரவிட்டாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னா, அந்த விமானம் ஏன் நின்னு போச்சுன்னு அங்கிருந்த யாருக்குமே தெரியாது. உத்தரவிட்டது யாரு? இலங்கை வேந்தனாச்சே, சும்மா இருக்க முடியுமா? ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் இல்லையா? மந்திரிகள்ல ஒருத்தர் சொல்றான், மன்னரே, உங்களுடைய சகோதரர் தான் இந்த விமானத்தை இவ்வளவு காலமா வச்சிருந்தாரு. ஒருவேளை அவரை விட்டு பிரிஞ்ச சோகத்துல நின்னு போயிடுச்சு போல அப்படின்னு. அப்ப திடீர்னு அந்த கூட்டத்துல இருந்த மாரிசன் சொல்றான், ஒருவேளை இந்த விமானத்துக்கு குபேரனத்தான் பிடிச்சிருக்கோ என்னவோ, அதனாலதான் இங்க ஏறி பயணப்பட்டதும் பாதியிலேயே நின்னு போயிடுச்சு போல அப்படின்னு. இப்படியே எல்லாரும் மாறி மாறி தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க. அப்ப திடீர்னு அந்த இடத்துக்கு நந்திதேவர் வந்தாரு. தசக்ரீவனை பார்த்து சொல்றாரு, இலங்கை அரசரே, நீங்க குழப்பமடைய தேவையே இல்ல. நீங்க இப்ப நின்னுட்டு இருக்கிறது கைலாய மலையோட உச்சியில. இந்த மலையில தான் எம்பெருமானும் பார்வதி அன்னையும் தங்கியிருக்காங்க. யக்ஷர்கள், நாகர்கள், ஏன் தேவர்கள் கூட இங்க வரமாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப விமானம் மட்டும் எப்படி போகும்? அதனாலதான் நின்னு போயிடுச்சு. நீங்க வேற வழியில போங்கன்னு சொன்னாரு. நந்தி தேவருடைய தோற்றத்தை பார்த்து கேலியா சிரிச்சாரு. அடே குரங்கு மனிதா, நான் யார் தெரியுமா? முன் வச்ச கால பின் வைக்க மாட்டான் இந்த இலங்கை வெந்தன் தசக்ரீவன். என்ன பார்த்து அந்த தோல்வியே பயப்படும். ஆனா நீ என்ன வேற வழியில போக சொல்ற? உனக்கு எவ்வளவு தைரியம், நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன்னு உனக்கு தெரியாது போல. தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டேன்னு ரொம்பவே கோபப்பட்டாரு. தசக்ரீவன் இப்படி பேசினதை கேட்டு நந்திதேவருக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு. குரங்கு முகம்னு கேலி செஞ்சத அவரால ஏத்துக்கவே முடியல. இலங்கை அரசரே, என்ன பார்த்தா இப்படி கேலி செஞ்சீங்க? என்னையவா கேவலமா பேசுனீங்க? நல்லா கேட்டுக்கோங்க, நான் இப்போ உங்களை சபிக்க போறேன். உங்களுக்கான ஒரு கெட்ட நாள் சீக்கிரமா வரப்போகுது. எந்த முகத்தை பார்த்து குரங்கு முகம்னு கேவலமா பேசுனீங்களோ அந்த குரங்குகளாலேயே உங்க மொத்த சாம்ராஜ்யமும் அழிய போகுது. உங்க ஆணவத்தோட சேர்த்து உற்றார் உறவினர் மனைவி மக்கள் படை வீரர்கள் மட்டும் இல்லாம அழகு கொஞ்சம் தேசமான இலங்கையும் அழிய போகுது அப்படின்னு நந்தி தேவரும் இப்படி சபிக்க, தசக்கிரீவனும் கொதிக்க, அங்கிருந்த அத்தனை தேவர்களும் மலர் தூவி வாழ்த்துனாங்க நந்தி தேவரை. தேவர்களுடைய இந்த செயல் தசக்கிரீவனை மேலும் மேலும் கோபம் அடைய வச்சுது. இத்தனைக்கு காரணம் இந்த கைலாய மலைதான். அந்த மலையே இல்லாம பண்ணிட்டா என்னாகும் அப்படின்னு மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சுது. ஒரு நொடி கூட யோசிக்கல.
கைலாய மலையை தன்னுடைய இரண்டு கைகளாலையும் பெயர்த்து மேல தூக்க முயற்சி செஞ்சாரு தசக்ரீவன். மொத்த கைலாயமே ஆடி போயிடுச்சு. அங்கிருந்த சிவனடியார்களும் சித்தர்களும் பயந்து போயிட்டாங்க. அப்சரஸ்கள்லாம் நடுங்கி போயிட்டாங்க. பார்வதி தேவியே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. சுவாமி அப்படின்னு சிவபெருமான கட்டி தழுவிக்கிட்டாங்க. தசக்ரீவனுடைய கர்வத்தை அடக்கியே ஆகணும் இல்லையா? அவனுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும் இல்லையா? அதனால சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரல் நுனியால மலையை கீழே அழுத்தினாரு. எம்பெருமானாச்சே, மலை பழையபடி கீழேயே வந்துருச்சு. ஆனா துரதிருஷ்டவசமா தசக்ரீவனுடைய தோள்கள் அங்க மாட்டிக்கிச்சு. தப்பிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாயிடுச்சு. தசக்ரீவனால வலிய தாங்க முடியல. எம்பெருமான் கிட்டேயே மோதி ஜெயிக்க முடியுமா என்ன? அந்த நொடி வலி தாங்க முடியாம தசக்ரீவன் கத்த அந்த சத்தம் மொத்த உலகங்களுக்குமே கேட்டுச்சு. வாயில ரத்தம், தோள்கள்ல ரத்தம், துடி துடிச்சு போயிட்டாரு. என்ன செய்யறதுனே புரியல. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாளோ இரண்டு நாளோ இல்லைங்க, ஆயிரம் வருடங்கள் அந்த மலைக்கு அடியில மாட்டிக்கிட்டு தவிச்சாரு. ஒரு சமயம் அந்த இடத்துக்கு நாரதர் வந்தாரு. இலங்கை வேந்தரே, உங்களை காப்பாற்ற அந்த சிவனால மட்டும்தான் முடியும். அதனால அவரை சரணடைஞ்சிருங்க. அவர் கோபம் தணிய பாடல் பாடுங்கன்னு அறிவுரை சொன்னாரு. அதை கேட்ட தசக்ரீவன் கொஞ்சம் கூட யோசிக்கல. தன்னுடைய தலைகள்ல ஒன்றை வெட்டி எடுத்தாரு. உடம்பிலிருந்து நரம்ப உருவி அதை தலையோடு சேர்த்து கட்டி வீணை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குனாரு. கை கீழை, குரல், துத்தம், உழை, இலி, விளரி, தாரம்னு ஏழு இசையையும் சேர்த்து சாமகானம் பாடினாரு. ரத்தம் சொட்ட சொட்ட அவர் பாடிய கீதத்தால மகிழ்ச்சி அடைஞ்ச சிவன் மலையிலிருந்து தன்னுடைய கால் கட்டை விரலை எடுத்துக்கிட்டாரு. தசக்ரீவனை விடுவிச்சாரு. அவனுக்கு முன்னாடி தோன்றி காட்சியும் தந்தாரு. தசக்ரீவா, நீ வலிய தாங்க முடியாம கத்துனப்போ அந்த சத்தம் கேட்டு மொத்த அண்டமுமே நடுங்கி போயிடுச்சு. நீ அழுதுகிட்டே வீணை வாசிச்ச. அதனால இன்று முதல் நீ ராவணன்னு எல்லாராலையும் அழைக்கப்படுவாய்ன்னு வாழ்த்துனாரு. ராவணன்கிற பெயருக்கு அழுதுகிட்டே இருப்பவர்னு அர்த்தம். இலங்கை வேந்தன் ராவணனே, உன்னுடைய பேராற்றலையும் அதீத பக்தியையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அதனால சக்தி வாய்ந்த ஒரு வாளை நான் இப்போ உனக்கு பரிசா தரப்போறேன். அந்த வாள் உன்னுடைய கையில இருக்கிற வரைக்கும் உனக்கு தோல்விங்கிறதே கிடையாது, வெற்றி மட்டுமே கிட்டும்னு சொல்லிட்டு அந்த வாளை ராவணனுக்கு பரிசா கொடுத்தாரு. ராவணன் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வாளை வாங்கிக்கிட்டு சிவனுக்கு நன்றியும் சொன்னாரு. அந்த வாளுடைய பெயர் தான் சந்திரஹாசம். அப்ப சிவன் சொல்றாரு, ராவணா, ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வாளுக்கு தினம் தினம் முறைப்படி பூஜைகள் செய்யணும். இந்த வாளை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய யுத்தம் நேர்மையானதா இருக்கணும். எந்த ஒரு நிராயுதபாணி மேலையும் இதை உபயோகிக்க கூடாது. அப்படி உபயோகிச்சா மறுபடியும் இந்த வாள் உன்னை விட்டுட்டு என்கிட்டயே வந்து சேர்ந்துடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இப்படித்தான் இலங்கை அரசனா இருந்த தசக்ரீவனுக்கு ராவணேஸ்வரங்கிற பட்டம் கிடைச்சது. சிவன் கொடுத்த அந்த வாளை பயன்படுத்தி பல போர்கள்ல வெற்றி அடைஞ்சாரு ராவணன். அன்றொரு நாள் சிவன் கொடுத்த அந்த வாளை பயன்படுத்தி தான் இன்று ஆயுதமே இல்லாத நிராயுதபாணியான கழுவரசன் ஜடாயுவை தோற்கடிச்சு சீதையை கவர்ந்துகிட்டு இலங்கைக்கு போனாரு ராவணன்.
ராவணன் இப்படி தவறான முறையில பயன்படுத்தியதுனால அந்த சந்திரஹாச வாள் மறுபடியும் சிவன் கிட்டேயே போயிடுச்சு. அந்த வாளாலதான் ராமாயணமே உருவாச்சுன்னு நான் சொல்லுவேன். ராவணனுக்கும் ஜடாயுவுக்குமான யுத்தத்துல ராவணன் ஜெயிச்சது அவருடைய திறமையால இல்ல, சிவன் கொடுத்த அந்த அற்புதமான வாளால மட்டும்தான். எப்போ அந்த வாள் மறைஞ்சு போச்சோ, எப்போ ராவணன் சீதையை கடத்திக்கிட்டு இலங்கைக்கு போனாரோ, அந்த நிமிஷத்துல இருந்து ராவணனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிடுச்சு. கடவுள் தந்த அற்புதமான ஒன்ன தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா கடைசியில நம்மளுக்கு மிஞ்ச போவது மரணம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.